ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்கள். நம்மளோட வாழ்க்கையில் நம்மளுக்கு இருக்கிற எல்லா கசப்புகளையும் தூக்கி போட்டுட்டு நம்ம சந்தோஷமாக நம்ம பொங்கல் இனிப்பாக சாப்பிட்டு நம்ம வாழ்க்கையை இனிப்பாக கொண்டு போகணுங்க. ஓகேங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேங்க. இந்த அம்மாவு தான் இல்லை வீட்டை விட்டு அடித்து துரத்துறாங்கன்னா நேராக ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது, நிறையா காசு தேவைப்படும். நான் எப்படி ஸ்டேஷனுக்கு போகட்டும், என் புருஷன் என்னை வீட்டில் இருக்க விடாமல் என்னை அடித்து துரத்துறான்னு சொல்லிட்டு போய் சொல்கிறதுல என்ன இருக்குதுங்க? அன்றைக்கெல்லாம் போனாங்களே, எத்தனை காசு செலவு பண்ணாங்க? பணமே கொடுக்க வேண்டியது இருக்குது, அதையும் போய் கேட்டு வாங்குறதில்ல. ஸ்டேஷனுக்கு அலைய முடியாதாமாங்க, நம்ம வ போய் ரொம்ப நேரம் உட்கார முடியாதாம்மா. தெரு தெருவாக நம்ம சுற்றுறதுக்கு அங்கே போய் உட்காந்து நம்மளுக்கான நியாயத்தை கேட்டு வாங்க வேண்டியதாங்க. இன்றைக்கி உங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் உங்கள் வீடியோ பார்த்தோன்னே எனக்கு பேசாமல் இருக்க முடியலைங்க. இல்லை ஒரு புருஷன் அடித்து வீட்டை விட்டு துரத்துனா நேராக ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு காசு அதுக்கு செலவாகும் இதுக்கு செலவாகும், எனக்கு எனக்கு வீட்டு செலவுக்கு கூட காசு இல்லை, எனக்கு காசுக்காக வந்து இப்போது ட்ராமா போட்டுட்ருக்கிறீங்களா? ம் நம்மளாம் என்னங்க பண்ணுவோம்? துரத்துனா ஸ்டேஷனில் தாங்க போய் நிற்கணும். இந்த மாதிரி என்னை இருக்க விடாமல் பண்ணுறாங்க, எனக்கு வேறு வீடும் பார்த்து வைக்க மாட்டேங்கிறாங்க, என் பையனை என்னை வீட்டுக்கு வர வேண்டாங்கிறான், நான் எங்கேங்க போகட்டும் அப்படின்னு சொல்லி போய் ஸ்டேஷனில் போய் நின்று கே கேட்க வேண்டியது தானே. எதுக்கு காசு கேட்குறாங்க? ஆ கூப்பிட்டு சத்தம் போட்டு விடுவாங்கல்ல, இந்த இந்த அம்மாவுக்கு வேறு வீடு பார்த்து வை, அது என்னன்னு பார்த்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுன்னு தானே கூப்பிட்டு சத்தம் போடுவாங்க. பாவம் அவர் வேறு கால் வலிக்குதுங்கிறாரு, உடம்பு சரியில்லைங்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்குறீங்களே. அவள் உடம்பு சரியில்லாமல் கால் வலியோடு தான் நான் கருப்பி கூட்டிகிட்டு ரெண்டு நாளாக சுற்றிட்டு வந்தது அந்த ஆள். ஆ நாங்கள்லாம் இப்படியெல்லாம் வந்து கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவங்க கூட சுற்றிக்கிட்டு வரும்போதெல்லாம் வலிக்கலையா அப்படின்னு நாங்கள்லாம் வந்து கேட்காம இருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டும் இருக்க மாட்டோம். பொண்டாட்டிங்கிற உரிமையை விட்டு கொடுத்து போட்டு நீங்கள் அதான் சொல்கிறேன் பாருங்க, நீங்கள் கூட இருக்கிற புருஷனை உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் இன்னொருத்தனை போய் பேரை சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்கறனால தான் வந்து உங்களுக்கு கிடைக்கிற சப்போர்ட்டும் கூட யாருமே இப்போ சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. ஆ எல்லாத்துக்கும் வெறுப்பாக இருக்குது உங்களை பார்த்தால. ஆ ஆம்பளை அவன் தப்பு பண்ணான்னா நம்மளும் தப்பு பண்ணோன்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்மளுக்கு அந்த வயசும் கிடையாது. கல்யாணம் முடிச்சோடனேயுமே கை குழந்தைய விட்டு போட்டு இன்னொருத்தியோட ஓடி போயிட்டான், அதனால் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறதுக்கு பேரனெல்லாம் எடுத்தாச்சு. நீ என்ன உங்களுக்கு? ஆ அப்படி தான் ஒரு வாழ்க்கை வேணும்னா டைவர்ஸ் வாங்குற வரைக்கும் எவன் பேரையும் சொல்லாமல் இருந்தீங்கன்னா தானே அந்த ஆள் உங்களுக்கு செய்ய முடியும். நீங்கள் பண்ணுனது எல்லாம் கொண்டாந்து போலீஸ் ஸ்டேஷனில் காமிச்சாலே வந்து உங்களுக்கு எதுவுமே செய்ய வேண்டான்ட்டு போயிடுவாங்க. உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா தானே உங்களுக்கு நியாயத்தை சொல்லுவாங்க. உங்கள் மேலேயும் தப்பு இருக்கும்போது அவங்க என்ன நியாயத்தை சொல்ல முடியும்?
என்னத்த சொல்லுங்க, சம்பளம் வந்திருக்குமல்ல உங்களுக்கு. மான மரியாதையோடு போய் ஒரு வீடு பார்த்து ஒரு சின்னதாக ஒரு ரெண்டாயிரம், நான்லாம் வந்து ஆயரூவா வீட்டில் வாடகைக்கு உட்காந்துருந்தேன். நாங்கள் நாலு பேர் இருந்தோம். க கட்டல் மேலே தான் ரெண்டு தொட்டல் பசங்களுக்கு கட்டி போட்டு படுக்க வச்சுட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரர் அந்த பாய்ங்கூட ஒரு அரை பாய் தான் போட முடியும். அந்த திருப்பூரில் இருந்த வீட்டில், வாடகை வீட்டில் அந்த அரைப்பாயில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் படுத்து தூங்குவோம். அதுவும் மழை பெஞ்சுன்னா அந்த அரைப்பாயும் கீழே போட முடியாது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சின்ன ரூமில் மிஷினும் போட்டு தைச்சிக்கிட்டு சமைக்கிறது, கட்டல் பீரோ எல்லாம் அந்த ரூமுக்குள்ளாரே தான். ஒரே ஒரு ரூம்பு, சின்ன ரூம்பு, அதுக்கே மாதம் ஆயரூவா வாடகை கொடுத்துட்டு இருந்தோம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வீடு போய் ஒரு மான மரியாதையோடு போய் வாழணுங்கிற ஒரு இது இல்லைங்களா? ஒரு பத்தாயிரரூவா அட்வான்ஸு, ஒரு ஆய ரெண்டாயிரரூவா வாடகையில் ஒரு சின்னதாக ஒரு ரூம்பு பார்த்து போய் மான மரியாதையோடு வாழ வேண்டாமா? ம் உங்களுக்கு வந்த சம்பளத்துலேயே போய் வாழலாமே. இப்படி போய் உட்காந்துட்டு இப்படி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு. அதுவும் இல்லாமல் வாடகை வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னு வைங்க, இந்த மாதிரியெல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருந்தால் எந்த வீட்லேயுமே யாருமே வச்சுக்க மாட்டாங்க. நம்ம சொந்த வீடுங்கும்போது தெரியாது. வாடகை வீட்லையெல்லாம் நாங்களுமே வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரருமே ஒரு சண்டை வர்றதுனா கூட வாடகை வீட்டில் இருக்கும்போது வீட்டுக்குள்ளாரையே அமைதியாக பேசி தான் சண்டையை கட்டிக்குவோம், சண்டையை தீர்த்துக்குவோம். இந்த மாதிரியெல்லாம் கத்திக்கிட்டு இருந்தோம்னா எந்த வீட்லேயும் நம்மளை வச்சுக்க மாட்டாங்க. கொஞ்சமாவது உங்களுக்குன்னு ஒரு தன்மானத்தோடு வாழ பாருங்கள். எவன் பேரையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. சொல்ல சொல்ல உங்களுக்குன்னு யாருமே சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. முதல்ல எல்லாம் உங்களுக்கு எப்படி கமாண்டு வந்துக்கிட்டு இருந்தது, ஆனால் இன்றைக்கி எப்படி கமாண்டு வருது? எதுக்குங்க உங்கள் வேறு நீங்களே கெடுத்துக்கிறீங்க சொல்லுங்கள்? ஒருத்தனே இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி இவன் இப்படி பண்ணுறாங்கும்போது இன்னொருத்தன் வந்து மட்டும் நம்மளை நல்லா வச்சுக்குவான்னு என்னங்க ஒரு கேரண்டி இருக்குது சொல்லுங்கள்? இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே. கல்யாண வயசில் ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பண்ணலாமில்ல. அந்த ஆள் தான் பொறுப்பு இல்லாமல் அப்படி இருக்கிறான்னா நீங்களும் அப்படி இருந்தால் எப்படிங்க அந்த பையனுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும்? ம் முதல்ல போய் ஸ்டேஷனில் போய் சொல்லுங்கள். உங்களுக்கு சேர வேண்டிய பத்தாயிரரூவா பணம் மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதையவாது போய் கேட்டு வாங்குற வழியை பாருங்கள். ஆனால் இந்த வீடு வந்து சும்மா இந்த துணியெல்லாம் கசகசன்னு போட்டு வச்சுருக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொல்லியெல்லாம் யாரும் வீடு காலி பண்ண சொல்ல மாட்டாங்க. நாங்களும் நிறையா வீடு வாடகைக்கு இருந்திருக்கிறோம். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம எப்படி வச்சுருக்குறோம் என்னென்னலாம் வந்து யாரும் வந்து அதுக்கெல்லாம் வீட்டுக்காரவங்க சொல்ல மாட்டாங்க. வெளியில் ப ப பொது பாத்ரூம் தான் இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக நம்ம கழுவி விடணும், சுத்தம் பண்ணணும், முன்னாடி வாசல் வழிச்சு விடணும், இதெல்லாம் தான் வந்து கண்டிஷன் போடுவாங்களே தவிர வீட்டுக்குள்ளே நீங்கள் துணி இப்படி போட்டு வச்சுக்கிறீங்க அப்படி போட்டு வச்சுக்கிறீங்கன்னெல்லாம் சொல்லி காலி பண்ண சொல்ல மாட்டாங்க.
நம்ம ஏதாவது சத்தம் போட்டு வார்த்தை பேசிக்கிட்டு சண்டை கட்டிக்கிட்டு இருந்தோம்னா தான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பாக இருந்ததுன்னா நம்மளை காலி பண்ண சொல்லுவாங்க. என்ன இது வந்து இது கருப்பியோட ஏற்பாடு தானுங்க. அவள் பண்ணின வேலை தான் இந்த அம்மா வீட்டை விட்டு நடுத்தெருவில் உன்னைய துணி மூ துணி மூட்டையை வச்சுக்கிட்டு சுற்ற வைக்கிறேன் பாருன்னு சொன்னா வரு. அவள் முன்னாடி ஏன் இப்படி உட்காந்து அசிங்கப்படுறீங்க? நீங்கள் வந்து அந்த வேறு எந்த ஆளுகூடயும் பேசாமல் இருந்தால் கூட வந்து முழுசாக உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் கொடுப்பாங்க. ஒரு பொண்டாட்டி இப்படி அலைய விட்றாங்களே அப்படின்னு. இப்போ ஒன்று ரெண்டு பேர் தான் அந்த மாதிரி கமெண்ட் போடுறாங்க. கமெண்டும் கூட பார்த்தேன் நான். சட்டமெல்லாம் வந்து என்ன பண்ணுது, ஒரு பொண்ணுக்கு இப்படி அநியாயம் நடக்குது அப்படிங்கிறாங்க. சட்டம் என்னங்க ஒன்று, நம்ம சட்டத்தை தேடி போனால் தாங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்களா வந்து தேடி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம வீடியோவையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டா இருக்க உட்காந்துருக்குறாங்க. நம்ம தாங்க போகணும். நம்மளுக்கு நியாயம் வேணும்னா நம்ம போனோம்னா தானுங்க நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு அவர் கஷ்டப்படுவார் கஷ்டப்படுவாருன்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தா அப்புறம் இப்படித்தான் நம்ம கஷ்டப்படணும். பாவம் என்னத்துக்கு பார்க்கணும்? ஏன் அந்த ஆளுக்கு என்ன ரொம்ப முடியாதையாக கிடக்குது? அப்படி முடியாத கிடந்ததுன்னா வப்பாட்டி வீட்டில் உட்காந்துருக்குமா? அவளை கூட்டிகிட்டு சுற்றுறக்கெல்லாம் கால் வலிக்கலையா? ஆ ஆனால் ஒரு நோம்பினால் இப்படி ஒரு பொம்பளையை வந்து வீட்டை விட்டு துரத்துறது தப்பு தான். அது என்ன வேணாலும் தப்பு பண்ணியிருக்கட்டு. ஒரு நோம்பினால் அதிகமாக ஊரே எல்லாம் சந்தோஷமாக நோம்பி கொண்டாடி கொண்டாடுற நேரத்தில் ஒரு பொம்பளையை வீட்டை விட்டு தாட்டுறதும் தப்பு. கொஞ்சம் அவகாசம் கொடுத்துருக்கலாம். ஒரு வீட்டை பார்த்து நீ போயிரு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவகாசம் கொடுத்துருக்குறா. ஒரு பொம்பளையுமே அந்த பொம்பளைய கூட விடுங்க, பையன் பெத்த பையன் இருக்கிறான்ல, பெத்த பையனையும் சேர்ந்து எப்படி துரத்துறக்கு மனசு வருது? பெத்த பையனு அந்த பையன் என்ன தப்பு பண்ணான்? என்ன மனுஷன்? ஆனால் இந்த ஆளுக்கெல்லாம் நல்ல சாவே வராதுங்க. நோம்பினால் அதுவுமா சொல்கிற பண்ணுற பாவம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த கருப்பிக்கே அப்படி தாங்க சொல்கிற. ஒரு குடும்பத்தை அழித்து அதில் நீ சந்தோஷமாக வாழவும் முடியாது. குடும்பத்தை ஒருத்தி அழிக்கிறான்னு தெரிஞ்சும் அவன் முன்னாடி வந்து நம்ம நல்லபடியாக இருந்து வாழணும், நம்ம புருஷனை காப்பாற்றி நம்ம நம்ம கூட வச்சுக்கணுங்கிற ஒரு இதுவும் இல்லாத ஒரு பொம்பளை. இதுவும் சரியில்லை. அவள் பண்ணுறதுக்கு இந்த அம்மாவும் சரி சரி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குது. நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுன்னா நம்ம புருஷனை நம்ம கைக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ, குடும்பத்துக்காக எல்லாத்தையுமே மான மரியாதை எல்லாத்தையும் நம்ம விட்டு கொடுத்தானுங்க ஆகணும். புருஷங்கிட்ட கௌரவமாக இதையும் பார்த்து என்னங்க பண்ண போகிறோம்? நம்ம குழந்தைங்க வாழ்க்கையை பார்க்கணும். கௌரவம் பார்க்கலாங்க. அது இந்த ஆளெல்லாம் வந்து எதுக்கு உட்காந்துருக்குன்னு தெரியும். அதை நான் செய்ய மாட்டேன், மற்றதெல்லாம் சோறு தானே நான் போடுவேன், நீ பாட்டுக்கு தனியாக மேலே உட்காந்துருன்னு சொன்னால் எவனும் போக மாட்டான். இது பல தடவை நான் சொல்லிட்டேன்.
அப்படின்னாலும் வந்து நீங்கள் எந்த தப்பும் பண்ணாத இருந்து அந்த ஆளை நான் கூட சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னால் கூட கொஞ்சமாவது நியாயம் இருக்குது. நீங்களும் தப்பு பண்ணிக்கிறீங்க. என்னமோ பண்ணுங்க. ஓகேங்க, பாய்ங்க. நம்மளும் வந்து இதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நம்ம இந்த போகி பண்டிகையோட கெட்டதை பூரா நம்ம விட்டுட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கணும். நல்லதை பார்க்கணும், நல்லதை பேசணுங்க. ஓகேங்க, பாய்ங்க. சின்ன பையனுக்கு படிப்பு முடியட்டுங்க, நம்ம வெளியில் போய் நல்ல நல்ல வீடியோ போடலாம். ஓகேங்க, அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. பாய். எல்லாத்துக்கும் போகி நோம்பி வாழ்த்துக்கள். நான் நாளைக்கு சொல்கிறேங்க பொங்கல் வாழ்த்து. ஓகேங்களா, பாய்.